நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்னையில் தடைமீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவரை கைது செய்ததை கண்டித்து அக்கட்சியினர் நாகை புதிய பேருந்து நிலையம் அருகே சாலை மறியல் போராட்டம், போக்குவரத்து பாதிப்பு, குண்டுக்கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்தனர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தடைமீறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவரை போலீசார் கைது செய்தனர். அதனை கண்டித்து உடனடியாக அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் பாலியல் குற்றவாளி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர் அப்பு அகஸ்டின் அற்புதராஜ் தலைமையில் நாகை புதிய பேருந்து நிலையத்தில் அக்கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல்துறையையும் தமிழக அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை கைது செய்ததாக தெரிவித்த வெளிப்பாளையம் காவல் ஆய்வாளர் சுப்ரியா, ஆத்திரமடைந்தவர்கள் அங்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையில் வாகனத்தில் ஏற அறிவுறுத்தியும் அவர்கள் மறுத்ததால் போராட்டக்காரர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வாகனத்தில் ஏற்றி கைது செய்து அவர்களை தனியார் மண்டபத்தில் அடைத்தனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மானங்கெட்ட ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 மானங்கெட்ட ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம், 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 கற்பழிப்பு அரசை கண்டிக்கின்றோம்.
விடுதலை.